ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி கோயம்புத்தூர் போகலாம். என்னோடய மகனை கூட்டிகிட்டு வர கற்பகம் காலேஜ் வரைக்கும் போகிறோம். வாங்க நீங்களும் காலேஜை சுற்றி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
சூப்பரா இருக்கு.
பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. எல்லாம் பசுமையாக பிள்ளைங்களாம் மதியம் லஞ்சுக்கு சாப்பிட வருதுங்க. கேண்டீன் வந்து சாப்பிட்டு எல்லாம் போகிறாங்க பாருங்கள். பாருங்கள் என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே எவ்வளோ தூரம் போகுது பாருங்கள், போய்கிட்டே இருக்குது. காரில் போகவே 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஆக மாட்டிருக்கு. நடந்து போனோம்னா எவ்வளோ நேரம் நடக்கணும் பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், போய்கிட்டே இருக்குது. மரமெல்லாம் பாருங்கள் அழகாக இருக்குது. பசங்கள்லாம் வெயிட்டை குறைக்க ஹாஸ்டல்லேருந்து கிளாஸ் ரூம் போனாலே போதும், 2 வேளை நடந்தாங்கன்னா வெயிட் குறைஞ்சிடலாம். சூப்பராக இருக்குது. வந்துட்டோம், ஹாஸ்டல் வந்துட்டோம் பாருங்கள். இதுதான் ஹாஸ்டல். வரான் பாருங்கள், ப்ளூ ஷர்ட்டு தான் ஜெயக்குமார். இதில் பார்த்ததே தான் அவனுக்கு சந்தோஷம். ஜெயிலேருந்து வெளியில் வர்ற மாதிரி சைன்லாம் போட்டு வெளியே வருவாங்க பாருங்கள். அவனுக்கு கவலை வேறு, 2 வாரம் தான் லீவு, மறுபடியும் ஹாஸ்டல் வரணுமேன்ட்டு.
எடுத்துட்டு
இதுதான் அவன் தங்கி இருக்கிற ஹாஸ்டல் ரூம். எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
வந்துட்டாங்க. ஆமா,
கிளம்பியாச்சுங்க, போகலாம். அவரை ஃபோட்டோ வேறு வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தான் பாருங்கள், மறைக்கிறான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வெளியில போயிட்டு வந்தோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.
என்னது?
ஏதாவது குறைகள் இருந்தாலும் சொல்லுங்கள்.
ஆஹா.
Okay friends.